வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு சிக்கன் சிந்தாமண்ணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க வெங்காயம் சிக்கன் அரைக்கலாம் எடுத்திருக்கேங்க இரநூறு கிராம் வெங்காயம் வரமிளகா கடுகு சீரகம் இதை வச்சு சிக்கன் சிந்தாமண்ணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டேங்க எண்ணெய் ஊத்துருங்க இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும் ஏன்னா வெங்காயம் இரநூறு கிராமுங்களேன் வெங்காயம் நல்லா வேகணும் எண்ணெய் காஞ்சதும் கடுகும் சீரகமும் போடலாங்க இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க கடுகு ஜீரகமும் போடுறேங்க ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வர போடலாங்க சீரகம் பொரியுதுங்க இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க வர போடுறேங்க ஒரு இருபது வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க இந்த சிக்கனுக்கு வந்து வரமொளகா தாங்க டேஸ்ட்டு வரமிளகாவும் வெங்காயம் இப்போ வெங்காயம் போடுறேங்க வெங்காயம் நல்லா வேகணுங்க நல்லா பொன்னிறமா வரணும் இந்த வரப்பு மிளகாயில உள்ள எசன்ஸ் வந்து எண்ணெயில இறங்கணுங்க நல்லா வெங்காயம் பாதி வதங்கிருச்சுங்க இன்னும் நல்லா வதங்கணுங்க அதுக்கப்புறம் தான் கறி போடணும் இப்ப வெங்காயம் வெந்துருச்சுங்க இப்ப கறி போடுறேங்க நல்லா ரெண்டையும் கலக்கிட்டேன் மிக்ஸ் பண்ணிட்டேங்க நல்லா கலக்கி போட்டுக்கலாம் இப்போ இது நல்லா வேகட்டுங்க எல்லாம் எதுவும் ஊத்துலங்க ஏன்னா கறியிலேயே தண்ணி இருக்கணுங்க அதனால தண்ணி எதுவும் ஊத்தலைங்க கறி வந்து எந்த அளவுக்கு சின்னதா இருக்குங்க அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க இல்லைன்னா பிடிச்சிருங்க ஏன்னா நம்ம தண்ணி ஊத்துலீங்களா தண்ணி ஊத்தாம அடி அடிபிடிச்சிடும் அப்பப்ப பார்த்துக்கோங்க மறுபடியும் மூடி வைக்கோங்க இப்போ வெந்திருச்சுன்னு நினைக்கிறேங்க வெந்திருச்சுன்னு பார்க்கலாம் ம் கறி வெந்துருச்சுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க இப்போ சிந்தாமணி சிக்கன் ரெடிங்க இது வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் தேங்காய் துருவி அவங்களுக்கு போட்டு கலக்கி கொடுங்க அவங்களுக்கு வந்து காரம் பிடிக்க காரம் சாப்பிட மாட்டாங்களாங்க தேங்காய் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் സൂപ്പർ കുഞ്ഞു